மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. சகுந்தலாலேருந்து எல்லாரும் வந்து இந்த கல்யாணம் அட்டன் பண்ணுறதே வேஸ்ட்டு, என்ன நீங்கள் எப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, கௌதம் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, எங்களை இவ்வளோ கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆச்சா புச்சான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல சகுந்தலாலேருந்து எல்லாரும். என்னது மாப்பிள்ளையும் வந்து இதே மாதிரி தான் ஃபீல் பண்ணுவாரோ, அவரை நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்துகிறோமோ அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க ராமகிருஷ்ணன்லேருந்து எல்லாரும். அப்பா அவங்க யோசிக்கிறதும் கரெக்டு தானப்பா, அவங்க சின்ன விஷயத்தை வந்து நம்மக்கிட்ட கேட்டாங்க, அதை கூட நம்மளால் ரெடி பண்ணி தர முடியலையே, ஏசி வேணும்னு கேட்டிருக்காங்க, அதையே நம்மளால் ரெடி பண்ணி தர முடியலையே அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து கேட்குறாங்க. சாரி கௌதம் மன்னிச்சிருங்கிற மாதிரி ராமகிருஷ்ணன் வந்து மன்னிப்பு வந்து கேட்குறாங்க. அப்பா ஆடா ராமகிருஷ்ணனும் மன்னிப்பு கேட்க வச்சாச்சு, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்த்தியான்னு லட்சுமணனும் ஒரு பக்கம் சகுந்தலாவும் சந்தோஷமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. கௌதம் பாத்தியாப்பா அவங்க எப்படியெல்லாம் தப்பு மேலே தப்பு பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. உடனே கௌதம் வந்து சொல்ல வராங்க, நான் ஒரு விஷயத்த எல்லார்கிட்டையும் சொல்ல விரும்புகிறேன், தயவு செஞ்சு கேளுங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசலாம். கௌதம் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுற அளவு பேச போகிறானா இல்லை மதுமிதா ஃபேமிலியை வந்து வெளுத்தெடுக்க போகிறானான்னு தெரிலங்கிற மாதிரி சகுந்தலாவும் அவங்க அண்ணனும் வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் கௌதம் வந்து பேசுகிறாங்க, நம்மள மாதிரி பணக்காரங்களுக்கெல்லாம் ஒரு நாள் சம்பாதிக்கிற காசை தான் கல்யாணத்துக்கே வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம் கோடி கணக்கில், இதையெல்லாம் பெரிய விஷயமா வந்து நம்ம வந்து நினச்சிக்கிட்டு இருக்கோம். ராமச்சந்திரன் வந்து இருபது முப்பது வருஷமாக வந்து அவங்க பொண்ணுக்காக வந்து சிறுக சிறுக வந்து காசு சேர்த்து வச்சு அதுக்கப்புறமேட்டுக்கு என்டையராக அவங்களோட சேவிங்ஸ்லேருந்து எல்லாத்தையும் வந்து செலவு பண்ணி கல்யாணத்தை வந்து கிராண்டாக வந்து பண்ணுறாங்க. இந்த கல்யாணத்தில் ஆயிரம் குறைகள் நிறைகள் வந்துட்டு வந்துட்டு தான் போகும். கல்யாண மண்டபத்தில் இருக்கிற குறைய வந்து பார்க்காதீங்க, அவங்க மனசு சங்கடப்படுற மாதிரி யாரும் பேசாதீங்க, அது அவங்களுக்கும் வந்து மனசு வலிக்கும். இந்த கல்யாண மண்டபத்தில் வந்து யாருக்காக வந்திருக்கோம், சுற்றி இருக்கிற சுற்றுச்சூழலுக்காக வந்திருக்கோமா இல்லை எங்கள் ரெண்டு பேருக்காக வந்திருக்கோமா? இங்கே கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படுறாங்கன்னு சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே அவங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் தயவு செஞ்சு இந்த மண்டபத்தை விட்டு போகலாம், அது யாராக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. எங்கள் ரெண்டு பேரையும் வந்து பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி சொல்கிறவங்க மட்டும் இங்கே இருந்தால் போதும். எங்களுக்காகவும் எங்கள் அன்புக்காகவும் மட்டும் இங்கே இருக்கணும். மற்றபடி யாராக இருந்தாலும் இந்த மண்டபத்தை விட்டு போகலாம், நான் எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டேன்னு சொல்லி கௌதம் வந்து மாஸ் பண்ணுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ஆடி போயிடுறாங்க சகுந்தலா. என்ன லட்சுமணன், நம்ம வந்து கஷ்டம் கொடுக்க கொடுக்க கௌதம் வந்து எப்படி இருந்தாலும் ராமகிருஷ்ணனையும் மதுமிதாவையும் உண்டலாக்குவான்னு நினச்சோம், ஆனால் கடைசியில் வந்து அவன் இப்படி பிளான் பண்ணிட்டான் தெரியலையே, இது கௌதம் மாதிரியே தெரில, இப்பயே வந்து மாமனார் குடும்பத்துக்காக வந்து இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கானா, ஃப்யூச்சரில் என்னென்னலாம் செய்வான்னு நினச்சாலே வந்து எனக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், இது நம்ம கௌதமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பாட்டி வந்து பேசுகிறாங்க, கௌதமோட பாட்டி அகிலாண்டேஸ்வரி. என்ன சகுந்தலா, நீயும் உன் பசங்களும் தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க.
கௌதம் உன் பேர் சொல்லாமல் தான் சொல்லியிருக்கான், உன் மேலே இருக்கிற மதிப்பு மரியாதையில் நீ இந்த கல்யாணத்தை விட்டு போகணுன்னாலும் தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடு, எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, எப்படி நான் இங்கேருந்து போயிட்டானா அவன் மேலே அன்பு இல்லைன்னு தெரிஞ்சிடும், அதுக்கப்புறமேட்டுக்கு எப்படி இந்த சொத்து சுகம்லாம் அனுபவிக்கிறது, நான் வச்ச ஆப்பு எனக்கே வந்துருச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கும் கௌதம் தான் முக்கியம், இருந்தாலும் கௌதம் கஷ்டப்படுறத என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல, கௌதமே பெருந்தன்மையாக இப்படியெல்லாம் வந்து யோசிச்சானா அதுக்கப்புறம் நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குங்கிற மாதிரி தான் சூப்பராக வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சகுந்தலா வேறு வழியே இல்லாமல் சொல்லிகிட்டு இருக்காங்க. சகுந்தலா உன் வாயிலே வந்து இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் வந்து வர வச்சுட்டானே கௌதம், என்னென்ன பண்ணுறது, அவனுக்கு நம்ம ஜால்ரா அடித்து தான் ஆகணும், என்ன பண்ணுறது, அவங்ககிட்ட தானே கோடிக்கணக்கான ரூபா சொத்துலேருந்து எல்லாம் இருக்குது, அதை நம்ம லைட்டாக வந்து அனுபவிக்கிறோம், அவ்வளோதான். எல்லா சொத்தும் நம்மக்கிட்ட இருந்திருந்தா இங்கே சகுந்தலாவோட ஆட்டமே வேறு மாதிரி இருந்திருக்கும், அதுக்காக தானே பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இருப்பினும் வந்து கௌதமும் சரி மதுமிதாவும் உன் பேச்சு கேட்குற மாதிரி நடந்துக்க சொல்லு, இல்லாட்டி ரொம்ப கஷ்டமாயிடுங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.